நியூ ஸ்டாக் எல்லாமே வந்தாச்சுங்க. சூப்பரான நல்லா ஹெல்த்தியான செடி தான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கான ஆஃபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே நான் வீடியோ போட்டிருந்தோம், நீங்கள் சொன்ன மாதிரி ஆஃபர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஒருத்தர் கேட்டிருந்தது வந்து பார்த்திங்கன்னா Arabic paneer, black rose, double light, இன்னொரு ரோஸ் கேலக்ஸி க்ளோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுங்கன்னு சொன்னீங்க. ஸோ உங்களுக்காக தாங்க இந்த ஆஃபர் வந்து வந்துட்டுருக்கு. மற்றவங்களும் ஃப்ரீ ஷிப்பிங் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கும் ஆஃபர் வரப்போகுது. எம்எஸ்எஸ்ல ஃப்ரீ ஷிப்பிங் கேட்டவங்களுக்கு இப்போதைக்கு கொடுக்க முடியலைங்க. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஸோ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி கொரியர் சார்ஜ் வருங்க. ஒரே டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு இடத்துக்கு வரதும் கொரியர் சார்ஜ் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ அதனால் எம்எஸ்எஸ்ல ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கறது ரொம்ப கஷ்டங்க. ஸோ இதில் வந்து முதல் செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷனாகவும் கொடுக்க போகிறோம். ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ரோஸ் எல்லாமே சேர்த்து தான் தரப்போகிறோம். அதில் ஃபஸ்ட் ரோஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க பிளாக் மேஜிக் ரோஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே 5 லிட்டர் கவரில் கொஞ்சம் புஷ்ஷாகவே இருக்கக்கூடிய செடி தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது 2 லிட்டர் கவர் ப்ளஸ் உங்களுக்கு வந்து அதை விட இது செடி கொஞ்சம் நல்லா இப்போ நியூ ஸ்டாக் செம்மையாக கிடச்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன்லாம் கொடுக்க போகிறோம். அதாவது இன்னொரு ரோஸ் என்ன அப்படின்னா டபுள் லைட் ரோஸுங்க. எப்போவுமே சென்டட் வெரைட்டினாவே இதுதான் ஃபஸ்ட்டு சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கர சென்டடாக இருக்கக்கூடியது. வெயில் பட்டால் மேலே இருக்கிற இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிங்காக மாறக்கூடிய ஒரு ரோஸ் தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் எல்லா காம்போனும் கொடுக்க முடியாது. ரொம்ப ரேரானா கொஞ்சம் ரேராக தான் கிடைக்குங்க. இல்லைனா மேக்ஸிமம் கிடைக்கும்போது எல்லாமே மதர் பிளான்ட்டாக பாட்டில் தான் கிடைக்கும். ஸோ மூணாவது ரோஸ் யாருமே எதிர்பார்க்க முடியாத கேலக்ஸி க்ளோ ரோஸ் தாங்க. உங்களுக்கு எவ்வளோ ஹெச்டி டைப்பில் அவ்வளோ சூப்பராக பூக்கக்கூடியது. இந்த கலரே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்சதாக இருக்கும். பட் வாங்கி வளர்க்க முடியாத நிலைமையில நிறைய பேர் இருப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி தாங்க இந்த கேலக்ஸி க்ளோ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 6 இன்ச் பாட்டில் உங்களுக்கு கொடுக்க போகிறோங்க. இது வந்து உங்களுக்கு ரெண்டாவது செடியை கம்பல்சரி உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபஸ்ட்டு மட்டும் தான் உங்களுக்கு ஆப்ஷனாக கொடுத்துருந்தோம். அடுத்த ரெண்டு செடியும் உங்களுக்கு ஆப்ஷனாக தாங்க வரப்போகுது. இந்த கேலக்ஸி க்ளோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் எங்களுக்கும் செடி கிடைக்காம இருந்தாங்க. ஸோ இப்போ செடி நிறைய கிடைக்கிறதுனால ஸோ அதை ஆஃபரில் உங்களுக்கும் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீக்கான ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆஃபராகவே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஏன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிடி ரோஸ், அந்த பிளாக் மேஜிக் ரோஸ் ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு ரோஸ் வந்துருங்க. ரெண்டாவதாக உங்களுக்கு கேலக்ஸி க்ளோ. மூணாவது ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க. ஒன்று வந்து ஜடிகா ஆரஞ்சும் இன்னொன்று மேங்கோ எல்லோங்க. ஜெடிகா ஆரஞ்சு சொல்லவே தேவையில்லை. நீங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்தாலும் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கக்கூடிய ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜெடிகா ஆரஞ்சுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா கலர் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே அடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு செம்ம கலராக இருக்கும். அதே பேக் ஷேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் இருக்குது. இந்த ஒயிட்டு தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஆரஞ்சு அந்த அளவுக்கு தூக்கிக்கூடிய அளவுக்கு செம்மையாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கும்போது. உங்களுக்கு மேங்கோ எல்லோ பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்லை. இது லைட் ஃப்ராக்ரன்ஸும் வருங்க. மேங்கோ எல்லோ வந்து பார்த்திங்கன்னா கப் டைப்பில் பூக்கும், லைட் ஃப்ராக்ரன்ஸும் வருங்க. சூப்பராக இருக்கும் செடி. உங்களுக்கு வந்து செடி பக்கத்துக்கு எல்லாமே துளிராக இருக்குன்னு பாருங்களேன். ஏன்னா உங்களுக்கு வந்து செடி வந்து பார்த்திங்கன்னா மொட்டு நிறையா இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கும்போது என்னென்னா வீடியோ எடுக்கும்போது பூவோடு இருக்குங்க. மறுபடியும் சென்ட் பண்ணும்போது 1 வீக்கு இல்லை 4 டேஸ் 5 டேஸ் கழித்து சென்ட் பண்ணும்போது பூ உதிரிடும். ஸோ நிறைய பேர் நாங்கள் லாஸ்ட்டாக 6 பிளான்ட் காம்போ கொடுக்கும்போதும் சொல்லியிருந்தீங்க, சார் நீங்கள் இப்போ வீடியோ போடும்போது இருந்ததுங்க, இப்போ வீடியோ இல்லை அப்படின்னு சொன்னீங்க. நான் எடுக்கும்போது உங்களுக்கு பூவோடு எடுத்து அமிச்சேன்னா ஸோ உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 3-4 நாள் மேக்ஸிமம் பூ உளுந்துருங்க. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா இந்த டைம் நிறைய முட்டோடு எடுத்து வந்திருக்கோம். ஏன்னா உங்கள் கடை வந்து சேரும்போது பூவோடு இருக்கணுங்கிறதுக்காகவே. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 ஆப்ஷனில் ஒன்று மேங்கோ எல்லோ, அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜடிகாரஞ்சி. இந்த 2 ரோஸில் ஏதாவது ஒரு ரோஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் ரைன் ரோஸ் தாங்க. நம்ம டபுள் டிலைட் ரோஸ் மாதிரியே சூப்பராக பூக்கக்கூடியது. என்னென்னா டபுள் டிலைட் கொஞ்சம் கம்மியாக பூக்கும், இது வந்து நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. இதுவும் நம்மக்கிட்ட இப்போ 6 இன்ச் பாட்டிலாக இருக்குது. வெயில் பட்டால் மேலே சேம் பிங்க் கலராகவும் இருக்குங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இதில் வந்து ஆப்ஷனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் பன்னீர் ரோஸுங்க. இதுவும் 6 இன்ச் பாட்டில் புஷ்ஷாக சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பன்னீர் வெரைட்டியில் இது ஒரு சூப்பரான வெரைட்டி, நிறைய பூக்கக்கூடிய ரோஸ் தாங்க. இந்த 2 செடியுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச் பாட்டிலே கிடைக்கும். நீங்கள் ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டுத்தில் நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இது வந்து 4th செடியாகவும், 5th செடி வந்து பார்த்திங்கன்னா யாரும் எல்லாம் எதிர்பார்க்குறதும் எல்லாருக்கும் தேவையான ஒரு செடி அப்படின்னா இந்த அரபிக் பன்னீர் தான். அரபிக் பன்னீரில் நிறைய வெரைட்டி பார்த்துருப்பீங்க. இது வந்து எப்போவுமே பூ நிறைய வச்சுக்கிட்டு இருக்கிற வெரைட்டி தாங்க. நீங்கள் இப்போ பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ முட்டோடு இருக்குன்னு சொல்லிட்டு. சேம் முன்ன சொன்ன காரணத்துக்காக தான் எல்லாமே சின்ன சின்ன மொட்டோடையே கொண்டு வந்திருக்கும். எல்லா துளியிலுமே மேக்ஸிமம் முட்டுந்துருக்கும். 3-4 பிரான்ச்சோட பெரிய ஒரு 5 லிட்டர் கவரில் தாங்க இருக்குது. ஏன்னா இப்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பரான செடி கிடச்சிருக்குங்க. இதை மிஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் திரும்ப ஒரு 1.5 மந்த்துக்கு செடி இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஸோ இந்த செடியை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது காம்போ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரேராக கிடைக்கிற ரோஸ் எல்லாமே சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் கிடைக்காம இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பாகவும் இருக்கும். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் தாராளமாக வாங்கி நீங்கள் அவங்க அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுறதால நீங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணி விட்ருவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.